வெறும் வயிற்றுல ஒரு 10 கருவேப்பிலை இலையை எடுத்து நீங்க சாப்பிட்றதுனால உங்களுடைய உடலுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள்லாம் என்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நான் உங்க ரியாஸ், நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது டூ you know. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வயிற்றை சுத்தி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகள் எல்லாமே கரைஞ்சி அழகான எடுப்பான இடை உங்களுக்கு வேணும் அப்படின்னா காலையில வெறும் வயிற்றுல ஒரு 10 கருவேப்பிலை இலையை நீங்க மென்னு சாப்பிட்டாலே போதும். சக்கரை நோயால பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் காலையில 10 கருவேப்பிலை இலைகளை சாப்பிட்றதுனால அவங்க ரத்தத்துல இருக்கக்கூடிய சுகர் லெவல் கண்ட்ரோலா இருக்கும். ரத்த சோகை இருக்கக்கூடியவங்க காலையில கருவேப்பிலை கூட ஒரு பேரிச்சம்பழத்தையும் சேர்த்து சாப்பிட்றதுனால அவங்களுடைய உடல்ல ரத்த சிவப்பணுக்களோட அளவு இன்க்ரீஸ் ஆகும். இதனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரத்த சோகையும் கிளியர் ஆகும். கருவேப்பிலை அப்படின்றது நம்ம உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் எல்லாம் கரைக்கிறது மட்டும் இல்லாம நல்ல கொலஸ்ட்ராலையுமே இன்க்ரீஸ் பண்ணுது. இதனால இதய நோய், பெருந்தமனி தடிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வராம ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் கருவேப்பிலை இலைகள் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கு. ரொம்ப நாளா உங்களுக்கு டைஜஷன்ல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா காலையில வெறும் வயிற்றுல ஒரு 10 கருவேப்பிலை இலையை நீங்க மென்னு சாப்பிட்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய செரிமான பிரச்சனைகள்லாம் கிளியர் ஆகும். ஹேர் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா காலையில வெறும் வயிற்றுல இந்த மாதிரி கருவேப்பிலைகளை நீங்க சாப்பிட்றதுனால உங்க முடி வளர்ச்சியில நல்ல மாற்றத்தை உங்களால உணர முடியும். அதே மாதிரி அந்த முடிகள் நல்லா பிளாக்காவும் வளரும். கருவேப்பிலையை நீங்க கண்டினியூஸா சாப்பிட்டு வர்றதுனால உங்க கல்லீரல தங்கி இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுகள் எல்லாமே கிளியர் ஆகி வெளியேறிடும். சளி பிரச்சனையால ரொம்பவுமே அவதிப்படுறீங்க அப்படின்னா கருவேப்பிலையை பொடியா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கருவேப்பிலை பொடியை தேன் கலந்து டெய்லியும் 2 வேளை நீங்க சாப்பிட்டு வந்தாலே உங்க உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய சளிகள் எல்லாமே கிளியர் ஆகி வெளியேறிடும். இப்படி சாப்பிட கஷ்டமா இருக்கு அப்படின்னா கருவேப்பிலையை அரைச்சு வாரம் ஒரு தடவை தலைக்கு நீங்க தேய்ச்சி குளிச்சு வந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இளநரை மறைஞ்சிடும். உங்களுக்கு இருக்கக்கூடிய இளநரை மறைகிறதுக்கு வாரத்துல ஒரு நாள் காலையில வெறும் வயிற்றுல கருவேப்பிலையை அரைச்சு நீங்க உருண்டை மாதிரி சாப்பிட்டு வந்தா உங்களுக்கு இருக்கக்கூடிய இளநரையெல்லாம் மறைஞ்சிடும். கொசுரா வாங்கக்கூடிய கருவேப்பிலையில நம்ம உசுரை காக்கக்கூடிய பல நன்மைகள் இருக்கு. சோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.